2024 குரு பெயர்ச்சி பலன். மே 1ஆம் தேதி புதன்கிழமை கீர்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பகல் 1:50க்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். பலரது கனவும் நினைவாகும், நினைத்ததெல்லாம் நச்சுன்னு நடக்கும். மேசராசி அதிபதி செவ்வாய். கோபம் அதிகமாக வரும். கோபத்தை கட்டுப்படுத்தினா பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். குரு பகவான் ரிஷபத்திலிருந்து 5ஆம் பார்வையா கன்னியையும், 7ஆம் பார்வையா விருச்சிகத்தையும், 9ஆம் பார்வையா மகரத்தையும் பார்க்கிறார். குரு பகவான் மேசத்திலிருந்து 2ஆம் இடத்துல நிற்கிறாரு. அதுக்கான பலன் தன வாக்கு குடும்பம். தனம் இப்போ பொருளாதாரம் உயரும், பேங்க் பேலன்ஸு ஜாஸ்தியாகும். குடும்பத்தில் இருக்க ஆளுகளை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் ஒத்துமை இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மேசராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த காலத்தில் அதிர்ஷ்டம் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும். மேசராசிக்காரங்களுக்கு சகல சாஸ்திரத்தையும் கற்றுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலத்தில் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அதிகமாக இருக்கும். தங்கம் வாங்குகிற யோகம் நிறையா இருக்கும். குடும்பத்தில் பிடிப்பு இல்லாதவங்களுக்கு பிடிப்பு இப்போ இருக்கும். பொருளாதாரம் உயரும். வலது கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த காலத்தில் சரியாகும். குரு பகவான் 5ஆம் பார்வையா கன்னியை பார்க்குறாரு. மேசத்துக்கு 6ஆம் இடம். அப்போ தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும். கடன் தீரும். எதிரிகள்லாம் விலகி போவாங்க. பங்காளியெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போவாங்க. பிரச்சனையெல்லாம் இப்போ இந்த காலத்தில் சரியாகும். திருட்டு பயம் இருக்கும் இந்த காலத்தில், இதெல்லாம் சரியாகும். காரிய தடை நீங்கும். தீயவரோட நட்பு விலகும். மருத்துவருக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். உணவு தொழில் செழிப்பாக இருக்கும். ஜவுளித்துறை நல்லா இருக்கும். அடிமை தொழில் செய்கிறவங்களுக்கு இது நல்ல காலகட்டம். அதாவது வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த காலத்தில் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். சரி, 7ஆம் பார்வையா விருட்சத்தை பார்க்குறாரு. மேசத்துலேருந்து அது 8ஆம் இடம். ஆயுள் வம்பு வழக்கு. ஆயுள் நல்லா இருக்கும். கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருந்த எல்லா பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் சால்வ் ஆகும். தீராத கடன்லாம் இப்போ தீரும். தேவையில்லாத செலவெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். நீங்க பகை விலகும். கணவன் மனைவிக்கு இருந்த பிரச்சனை விலகும். சுமூகமாக போகும். திடீர் யோகம் இருக்கு. ரிஷபத்திலிருந்து குரு பகவான் 9ஆம் பார்வையா மகரத்தை பார்க்கிறார். மேசத்துக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்.
புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இது நல்ல காலகட்டம். பெரியோருக்கும் முன்னோருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. வெளிநாட்டு செய்தி வந்து நன்மை தரும். கடமையை கரெக்டாக செய்வாங்க. பேரும் புகழும் இந்த தடவை உயரும். அந்தஸ்து அதிகமாகும். தெய்வ வழிபாடு நன்மை தரும். பதவி உயர்வு கிடைக்கும்.